அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அதிசயங்களை பற்றியெல்லாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய அகவற்பா மூலமாக சொல்லி வருகிறார். பராபரம் எந்த குறையும் வைக்காமல் மனிதர்களை சிருஷ்டி செய்து அனுப்பியிருக்கிறது. மனிதர்கள்தான் பராபரம் கொடுத்திருக்கக்கூடியவற்றின் மீதான நம்பிக்கையை இழந்து அவநம்பிக்கை கொண்டவர்களாக, நன்றி இல்லாதவர்களாக மாறி தங்கள் வாழ்க்கையை துன்பமயமானதாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது பற்றியதான விளக்கத்தை திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய வார்த்தைகளிலேயே தொடர்ந்து பார்க்கலாம். புறப்பு புறத்தில் புனைவுறு ஆக்கிட அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறம் என்று சொல்லப்படுவது இந்த உலக வாழ்க்கையிலே சகல உயிர்களும் எப்படித்தான் வாழ வேண்டும் என்று பராபரம் நிர்ணயித்து அனுப்பியிருக்கக்கூடிய கோட்பாடுகளை குறிக்கிறது. புறத்தில், அதாவது உலக வாழ்க்கையிலே மனிதர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் தங்களுடைய உடலை பேணியும் தங்கள் உடலை பேணுவதற்காக மற்ற உயிர்களை வதைப்பதும் தங்களது உரிமை என்பதாக கருதி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட குழப்பமான மனநிலையிலே நீங்களாக கற்பனையாக உருவாக்கி கொண்டுவிட்ட புற வாழ்க்கையிலே முழுமையாக சென்று விடாதீர்கள். அக வாழ்க்கைதான் சிறந்ததை அல்லாது புற வாழ்க்கை சிறந்தது அல்ல. புற வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய சகலவிதமான தவறுகளும் கர்மவினைகளாக உங்களுடைய அகத்துள்ளே சென்று பதிந்து ஆன்மாவை துன்பப்படுத்திவிடும். எனவே எக்காரணம் கொண்டும் பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடிய காரியத்தை செய்துவிடக்கூடாது என்று வலியுறுத்தி சொல்லுகிறார். அகப்புறப்பு அகப்புற உறுப்பு இயற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகம் புறம் இந்த இரண்டையும் சரியாக புரிந்திருந்தால் மட்டுமே பராபரத்தின் எண்ணத்தை புரிந்திருக்க முடியும். அகம் என்பது ஆன்மாவோடு சம்பந்தப்பட்டது. புறம் என்பது இந்த புற உலகத்தோடு, அதாவது புலன்களோடு சம்பந்தப்பட்டது. புலன்கள் வழியாக மனத்தை செலுத்தி வாழக்கூடிய மனிதர்கள் துன்பங்களைத்தான் சந்திக்கிறார்கள். அகத்துள்ளே பராபரத்தோடு மாத்திரமே தன்னுடைய தொடர்பு என்பதாக கருதி வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் ஆனந்தமயமாக இருக்கிறார்கள். எனவே புற வாழ்க்கையிலே மனத்தை செலுத்துவதை தவிர்த்து உங்கள் மனத்தை அகவாழ்க்கையிலே செலுத்த பழகுங்கள் என்று இப்பாடல்கள் வாயிலாக அருட்பிரகாச வள்ளலார் உரைக்கிறார்.
புறப்புறப்பு அதின் புறப்புற உருப்பற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புலன்கள் வழியாக வெளியே சென்று நசித்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவனின் தன்மைகளை எல்லாம் மனத்தை உட்பக்கமாக திருப்பி சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்துவதன் மூலமாக நாம் ஞானத்தை அடைய முடியும். அறத்தை அடைய வேண்டும் அல்லது பராபரத்தால் உருவாக்கி கொடுக்கப்பட்ட தத்துவத்தை சரியாக கடைபிடித்து பராபரத்தை நோக்கி நாம் நகர வேண்டும் என்றால் புறத்திலே சலிக்கக்கூடிய புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவற்றையெல்லாம் புறத்திலே சஞ்சரிக்க விடாதபடியாக அகத்துள்ளே திருப்ப வேண்டும். கண்களை சுழுமுனை மையத்தை பார்க்கும்படியாக உட்பக்கமாக திரும்பியிருக்கும்படியாக ஏற்றி நிறுத்த வேண்டும். காதுகளை சுவாசத்தின் ஓசையை உட்பக்கமாக ஏற்பக்கூடிய ஓசையை கேட்கும்படியாக பழக்க வேண்டும். வாயை மூடியிருக்கிற காரணத்தால் அங்கே அசைவுக்கு வேலை இல்லை. உறுப்புக்கள் அசையாதபடியாக, உடல் அவயவங்கள் அசையாதபடியாக அமர்ந்திருக்கும் போது புலன்கள் ஒடுக்கம் பெற்றுவிடும். புலன்களை ஒடுக்குவதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி காற்றை பிடிப்பது மாத்திரமே. காற்றை முறையாக பிடித்து கொண்டு விட்டால் இவையெல்லாம் சாத்தியப்பட்டுவிடும். இதைத்தான் அனைத்து சித்தர்களும் சொல்லிக் கொடுத்தார்கள். புறத்திலே இருக்கக்கூடிய உறுப்புக்கள் வழியாக ஜீவசக்தியாகிய வாயு வெளியே சென்று நாசமடைவதை தடுப்பதற்கு அவற்றின் செயல்பாடுகளை நிறுத்தி உட்பக்கமாக திரும்பும்படியாக மாற்றியமைப்பதுதான் ஒரு யோகியின் பணியாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பாரிடை வேர்வையில் பையிடை முட்டையில் ஆறுயிர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்திலே சிருஷ்டி எவ்வாறு நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தார்கள். சித்தவேதத்தை வாசித்து பார்த்தால் இந்த பாடலுக்கான பொருள் விளங்கிவிடும். பொதுவாக உயிர்கள் ஜனித்து வருவது புழுக்கத்திலே இருந்து, வியர்வையிலே இருந்து, முட்டையிலே இருந்து இப்படியாக பலவிதமாக ஜனித்து வருகின்றன. இதை ஸ்வேதஜம், அண்டஜம் என்பதாக எல்லாம் பொதுவாக குறிப்பிடுகிறார்கள். முட்டையிலே இருந்தும் வேர்வையிலே இருந்தும் இன்னும் பலவிதமான வகைகளிலே சிருஷ்டி என்பது நிகழ்கிறது. ஒவ்வொரு சின்ன சின்ன சிருஷ்டியிலும் பராபரம் எண்ணற்ற ஜீவர்களை உள்ளே திணித்து அனுப்பியிருக்கிறது. சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அந்த உயிர்கள் ஆறுயிர்கள்தான், அருமையாக போற்றப்பட வேண்டிய உயிர்கள்தான். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தங்கள் உயிர் பெரிது என்றும் மற்ற உயிர்களெல்லாம் தாழ்வானது என்றும் தாங்கள் அவற்றை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், துன்புறுத்தலாம், அவற்றின் அவயவங்களை சேதித்து உண்ணலாம் என்பதாக எல்லாம் கருதி இருக்கிறார்கள். இது மடமை. எல்லா உயிர்களுக்குமே இந்த உலகிலே வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. உயிர்களிலே உயர்ந்த உயிர், தாழ்ந்த உயிர் என்று ஏதுமே கிடையாது. எல்லா உயிர்களும் உயர்ந்தவைதான். இப்படித்தான் பராபரம் அமைத்திருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு அறிவுரை சொல்கிறார்.
ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வியர்வையின் மூலமாக உருவாகக்கூடியவை, முட்டையின் மூலமாக உருவாகக்கூடியவை என்பதாக பலவிதமான உயிர்கள் உருவாகின்றன. அப்படி உருவாகிய உயிர்களுக்குள்ளே எண்ணற்ற பேதங்கள் இருக்கின்றன. ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவராசிகள், பாம்பு, அட்டை முதலாகிய பூச்சி வகைகள், பறந்து செல்லக்கூடிய பறவை இனங்கள், கொசுக்கள் முதலாக மிகப்பெரிய பறவைகள் ஈராக பறக்கக்கூடிய பறவை இனங்கள். இது மட்டுமல்லாது தண்ணீருக்குள்ளே நீந்தக்கூடியவை, கால்களால் நடந்து செல்லக்கூடியவை, இப்படி எண்ணற்ற உயிர்களை பராபரம் படைத்திருக்கிறது. பராபரம் படைப்பிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜீவராசிகள் எல்லாம் மனித உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரைப் போல ஒரு உயிரை சுமந்திருக்கின்றன. எல்லாம் உயிர்கள்தான். எல்லா உயிர்களும் பராபரத்தின் படைப்புத்தான், பராபர தத்துவத்தின் சில அங்கங்கள்தான். இதை மறந்து மனிதர்கள் மற்ற உயிர்களை துன்புறுத்தக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டால் பராபரத்தின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். பராபரத்தின் அன்பிற்கு ஆளானவர்கள் முத்தி மோட்சத்தை பெறுவார்கள். பராபரத்தின் கோபத்திற்கு ஆளானவர்கள் மேலும் மேலும் கீழான பிறவிகளை எடுத்து இந்த உலகிலே உழன்று கொண்டிருப்பார்கள் என்று அருட்பிரகாச வள்ளலார் இங்கே அறிவிக்கிறார். அசைவில அசைவுள ஆறுயிர் திரள்வள அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன நீந்துவன நடப்பன என்று சொல்லப்பட்ட உயிர்கள் மட்டும்தான் உயிர்கள் என்று கருதி விடாதீர்கள். அசையக்கூடிய உயிர்களைப் போல அசையாத உயிர்களும் இருக்கின்றன. மரம், செடி, கொடி போன்றவை அசையாத உயிர்கள். அவை ஓரிடத்தை விட்டு மாறிடத்திற்கு நகர்ந்து செல்லக்கூடியவை அல்ல. ஆனால் அவைகளுக்கும் உயிர்கள் இருக்கின்றன, அவைகளும் உயிர் வாழ்கின்றன. இந்த உண்மையை புரிந்து தாவரங்களிடத்திலும் கூட கருணை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே அறிவிக்கிறார். இப்படிப்பட்ட மனநிலையிலே வள்ளல் பெருமகனார் இருந்த காரணத்தால் தான் மிகப்பெரிய ஜோதி சுரூபமாக அவரால் மாற முடிந்தது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வலியுறுத்தி சொன்ன வள்ளல் பெருமகனார் தாவரங்களிலேயும் கூட இருக்கக்கூடிய உயிர்களைப் பற்றி வருந்தினார். அவற்றின் இன்பத்திற்காக இரக்கப்பட்டார். இப்படிப்பட்ட இரக்கத்தை கொண்டிருந்த காரணத்தாலேயே அவரை நாம் வள்ளல் என்று அழைக்கிறோம். ஞான வள்ளலாகவே ராமலிங்க சுவாமிகள் வாழ்ந்திருந்தார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. ஆனால் வள்ளல் பெருமகனாருடைய வார்த்தைகளை முறையாக ஏற்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் மிகவும் சொற்பமாகவே இருப்பது வருத்தத்திற்குரியது. ஜீவகாருண்யத்தை பேணக்கூடியவருக்கு மட்டுமே பராபரத்தினுடைய அருள் அனுக்கிரகம் கிடைக்கும் என்பதே உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அறிவொரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஜீவராசிகளுக்குள்ளே ஊர்வன, பரப்பன, நீந்துவன, நடப்பன, அதிலே அசையக்கூடியவை, அசையாமல் இருப்பவை, ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, இப்படியாக ஆறு அறிவு வகை இருக்கக்கூடிய பல வகையான உயிர்த்திரள்களை எல்லாம் பராபரம் படைத்து அனுப்பியிருக்கிறது. மனிதர்கள் தங்களை ஆறறிவு கொண்டவர்கள் என்று அறிவித்துக் கொள்கிறார்கள். அந்த ஆறாவது அறிவு என்பது நன்மை தீமைகளை பற்றி சிந்தித்து ஆராய்ந்து செயல்படக்கூடிய பக்குவத்தை குறிக்கிறது. சிந்தித்து ஆராய்ந்து சகல உயிர்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டிய மனிதர்கள் அகங்கார வயப்பட்டவர்களாக சகல உயிர்களையும் துன்புறுத்துவதும் வதைப்பதும் அவற்றின் ஊனினை எடுத்து உண்பதுமாக இதுதான் ஆனந்தம் என்று தவறுக்கு மேல் தவறை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அனைத்து சித்தர் மக்களும் இப்படிப்பட்ட நிலையிலேயே இருக்கிறார்கள். ஆந்திர தேசத்திலே பிறந்து வாழ்ந்திருந்து மிகப்பெரிய மகான் என்று போற்றப்பட்ட விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகள் ஆடு மாடு கோழி ஆகியவற்றை பலியிடக்கூடிய குற்றச்சம்பவங்களை செய்யாதீர்கள் என்று அன்றே கடுமையாக பேசியும் ஏசியும் மக்களை பண்படுத்த முயற்சி செய்தார்கள். ஆடு மாடுகளை வெட்டக்கூடாது என்று அவர் தடுத்ததற்காக ஆடு மாடுகளை வெட்டும்படியாக எங்கள் காளி பொளைரம்மா என்கிற அம்மன் கேட்டாள் என்று பொய்யாக ஊரார் சொல்ல, அது பொய் என்பதை நிரூபிப்பதற்காக ஊர் தலைவர் ஒருவர் வாயிலே சுருட்டை வைத்துக்கொண்டு அதை பற்ற வைப்பதற்கு நெருப்பை தேடிய போது அவர்களால் காளி என்று வர்ணிக்கப்பட்ட பொளைரம்மா என்கிற அந்த அம்மனை, பொளைரம்மா இவருடைய சுருட்டுக்கு நெருப்பு கொண்டு வந்து கொடு என்று வீரபிரமேந்திரம் சொன்னபோது அம்மன் வெளியே வந்து நெருப்பை கொடுத்து மற்றவர்களெல்லாம் அதிர்ச்சிக்கு ஆளாக்கினார். அதன் பிறகு அந்த அம்மனுக்கு ஆடு மாடு கோழி ஆகியவற்றை பலியிடக்கூடாது என்கிற உண்மையை, உயிர்களை வதைக்கக்கூடாது, வதைக்கும்படியாக எந்த தெய்வமும் கேட்கவில்லை என்கிற உண்மையை வீரபிரமேந்திரர் அறிவித்தார் என்பதை அவருடைய சரித்திரத்திலே நம்மால் காண முடிகிறது. வெகு சில தினங்களிலேயே வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவரால் அருளி செய்யப்பட்ட கலியுகம் முடியும் வரையிலும் நடக்கப் போகிற அதிசயங்களை பற்றியதான காலஞானம் என்கிற நூலை பற்றியும் நம்முடைய இந்த சித்தயோகி வலையொலியிலே பார்க்க இருக்கிறோம். எல்லா உயிர்களும் உயிர்கள்தான், எந்த உயிரையும் துச்சமென மதிக்கக்கூடாது என்பதே அனைத்து மகான்களுடைய வாக்கு.
வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு வகையான இயல்புகள் இருக்கின்றன. ஆறறிவு என்று அழைக்கப்பட்ட சுயமாக சிந்தித்து ஆராயக்கூடிய பக்குவம் கொண்டிருக்கக்கூடிய மனிதன்தான் சகல உயிர்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமைக்கு உள்ளானவனாகிறான். மற்ற ஜீவராசிகளுக்கு இந்த பகுத்தறியக்கூடிய அறிவு என்பது கிடையாது. எனவே அந்த உயிர்களெல்லாம் ஒரு உயிர் மற்றொரு உயிரை அடித்து தின்கிறதே, மனிதன் மட்டும் தின்றால் என்ன என்கிற வாதத்தை மனிதன் செய்யக்கூடாது. தனக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை கொண்டு பகுத்தறிந்து ஆராய்ந்து நல்லது கெட்டதை அறிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய மனிதன் மற்ற ஜீவராசிகளோடு தன்னை ஒப்பிட்டு கொண்டு அவைகளைப் போல தானும் மற்ற உயிர்களை வதைப்பதும் உண்பதும் நியாயம் என்று சொல்லி வரக்கூடாது. அது பராபரத்தின் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெவ்வேறு இயல்போடு வாழக்கூடிய ஜீவராசிகளிலே மனிதன் மாத்திரம் தன்னை உணர்ந்து தன்னோடு இருக்கக்கூடிய மற்ற உயிர்களையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய பக்குவத்தை கொண்டவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபரத்தால் படைக்கப்பட்ட இந்த பூமண்டலத்திலே எண்ணற்ற விசித்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தத்துவங்களை கொண்டிருக்கின்றன. அதி உன்னதமான ஆற்றலை கொண்டிருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்கின்றன. பொதுவாக நாம் வீடுகளிலே வளர்க்கக்கூடிய வெள்ளாடுகள் எந்த தாவரத்தையும் விட்டு வைக்காமல் எல்லாவற்றையும் தின்று தீர்த்து விடுகின்றன. கசப்பாக இருக்கக்கூடிய தாவரங்கள், இனிப்பாக இருக்கக்கூடிய தாவரங்கள் என்று எதையுமே விட்டு வைப்பதில்லை. ஆடு தீண்டா பாலை, ஆடாதோடை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு தாவரங்களை இந்த ஆடுகள் தீண்டுவதில்லை. எதை தின்றாலும் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஆடுகள் பொதுவாக சீத்தா மரம் என்று அழைக்கப்படக்கூடிய சீத்தா பழத்து மரத்தினுடைய இலைகளை தின்றுவிட்டால் அது விஷமாக மாறி அவற்றுக்கு துன்பத்தை கொடுத்து விடுகின்றன. இந்த உலகிலே பலவிதமான நன்மைகள் இருக்கின்றன. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கக்கூடிய காஞ்சரை பழங்கள் கடினமான விஷத்தன்மை கொண்டவை. அவற்றை உண்டவர்கள் மரணத்தை அடைவார்கள். அரளிக்காய்களை உண்டவர்கள் மரணித்து போவார்கள். ஊமத்தங்காயை உண்டவர்கள் உன்மத்தம் கொண்டவர்களாக மாறிப்போவார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் சித்தர்கள் மருந்துகளாக மாற்றி மனித இனத்திற்கு நன்மை செய்யக்கூடியதாக மாற்றியமைத்தார்கள். இதுதான் சிருஷ்டியிலே இருக்கக்கூடிய விசித்திரங்கள். இந்த விசித்திரங்களை எல்லாம் இயற்கை படைத்திருக்கிறது. அழகாக இருக்கக்கூடிய காஞ்சரை பழங்கள் உண்பதற்கு தகாது என்றாலும் கூட அந்த காஞ்சரை விதைகளிலே இருந்து தயாரிக்கப்படக்கூடிய மருந்துகள் மனித இனத்திற்கு மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடியவையாக இருக்கின்றன. காஞ்சரை பழத்தின் விதைகளை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய ஓமியோபதி மருத்துவத்திலே நக்ஸ்வாமிகா என்கிற மருந்து அனைத்து விதமான ஆங்கில மருந்துகள் மற்றும் பிற பாடான மருந்துகளுடைய நஞ்சுகளை முறித்து மனிதர்களை காப்பாற்ற வல்லது. இந்த நக்ஸ்வாமிகா என்கிற இந்த ஒரு மருந்தை கொண்டே எண்ணற்ற துயர்களை ஓமியோபதி மருத்துவர்கள் தீர்த்திருக்கிறார்கள். ஜெர்மானிய தேசத்திலே பிறந்திருந்த சாமுவேல் ஃப்ரெட்ரிக் ஹானிமான் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த நக்ஸ்வாமிகா என்கிற காஞ்சரை விதையிலிருந்து எடுத்த மருந்தை மிக மிக உயர்ந்த உன்னத தத்துவம் கொண்டதாக கூறுகிறார். மற்ற மருத்துவங்களை கடைபிடித்து இறுதியாக ஓமியோபதி மருத்துவரை நாடி வரக்கூடிய ஒருவருக்கு முந்தைய மருத்துவங்களால் ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து மாற்றுவதற்காக இந்த நக்ஸ்வாமிகா என்கிற காஞ்சரையின் மருந்தை முதலாவதாக கொடுப்பது வழக்கம். இதை கொடுத்த பிறகுதான் மற்ற மருந்துகளை மருத்துவர் கொடுப்பார். இது இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் என்னவென்றால், விசித்திரமான சிருஷ்டிகள் இந்த உலகிலே இருக்கின்றன. மேம்போக்காக பார்த்தால் கெடுதல் என்று கருதக்கூடியவை ஆழ்ந்து பார்க்கும்போது மருத்துவம் கொண்ட கொண்டவையாக மாறிவிடுவதை பார்க்க முடிகிறது. பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த உலகிலே இருக்கக்கூடிய சகலமும் ஆண் பெண் தத்துவங்கள் இணைந்ததாகவே இருக்கிறது. ஒரு ஆணுக்குள்ளே பெண் தத்துவமும் பெண்ணுக்குள்ளே ஆண் தத்துவமும் இருக்கிறது. மனித உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்களை பிரித்து பார்க்கும்போது அவற்றுக்குள்ளே டிஎன்ஏ என்கிற அமைப்பை விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. அதற்குள்ளேயும் குரோமோசோம்கள் என்கிற அமைப்புகளை பற்றி சொல்லியிருக்கிறது. ஆண் தத்துவத்தை கொண்ட இருபத்து மூன்று குரோமோசோம்கள், பெண் தத்துவத்தை கொண்ட இருபத்து மூன்று குரோமோசோம்கள். இந்த இரண்டு பிரிவுகளும் மனித உடலுக்குள்ளே இருந்து தாய் வழி தகப்பன் வழியிலே இருந்து வந்திருந்த பலவிதமான பதிவுகளை வைத்திருக்கின்றன. இது காரணமாகவே ஒரு இடத்திலே மிகப்பெரிய அளவிலே இறந்து போய்விட்டவர்களை யாருடைய உடல் யாருடைய உறவினருக்கு சொந்தமானது என்பதை கண்டுபிடிப்பதற்காக இந்த டிஎன்ஏ என்கிற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு கண்டறிந்து சொல்லக்கூடிய நிலை விஞ்ஞானத்திலே இருக்கிறது. இயற்கை பலவிதமான ரகசியங்களை இன்னமும் மறைத்தே வைத்திருக்கிறது. அந்த இயற்கையை நீங்கள் இயற்கை என்று அழைத்தால் அது வெறும் இயற்கை என்றே இருந்துவிட்டு போகட்டும். அதை ஆழ்ந்து சிந்தித்தால் அதைத்தான் பராபரம் என்று நாம் சொல்லுகிறோம். பெண்ணினுள் மூன்றும் ஆணினுள் இரண்டும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெண்ணுக்குள்ளே ஆண் தத்துவம், ஆணுக்குள்ளே பெண் தத்துவம் இவை கலந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு உடலிலே ஆண் தத்துவம் பெண் தத்துவம் என்று இருப்பதைப் போல அளித்தத்துவம் என்கிற ஒன்றும் இருக்கிறது. பெண்ணுடைய உடலுக்குள்ளே பெண் தத்துவம் மூன்று, ஆண் தத்துவம் இரண்டு இருக்கிறது. அதுவே ஆணுடைய உடலுக்குள்ளே ஆண் தத்துவம் அதிகமாகவும் பெண் தத்துவம் குறைவாகவும் இருக்கும். இந்த இரண்டிலே ஆண் உடலிலே பெண் தத்துவம் அதிகரித்து விட்டால் அவன் அலியாகி போகிறான். பெண் உடலிலே ஆண் தத்துவம் அதிகரித்து விட்டால் அவள் திருநம்பி என்கிற நிலைக்கு மாறிவிடுகிறாள். திருநங்கை, திருநம்பி என்றெல்லாம் மாறக்கூடிய அலி தத்துவம் என்பது மனித உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண் தத்துவம் பெண் தத்துவத்தின் கூடுதல் குறைவு காரணமாக ஏற்படுகிறது. இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்ல வரக்கூடிய கருத்து, எல்லாவற்றையும் ஒரே சீராகவே பராபரம் படைத்து அமைத்திருக்கிறது. அப்படி பராபரத்தால் படைக்கப்பட்ட இந்த உடலுக்குள்ளே பராபரத்தால் கொடுக்கப்பட்ட தத்துவங்கள் கூடாமலும் குறையாமலும் இருக்கும்போது இயல்பான உடல் வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. இந்த தத்துவங்கள் கூடி குறையும் போது உடற்தத்துவமே மாறிப்போய் திருநங்கை திருநம்பி என்றெல்லாம் கூட மாறிவிடுகிறது. இது மட்டும்தானா? இன்னமும் சிருஷ்டியிலே பராபரம் செய்திருக்கக்கூடிய அதிசயங்கள் எண்ணற்றவையாக இருக்கின்றன. தொடர்ந்து அடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.